தேவர் முன் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பவர்
வாணே வாணே வாணே.
பி சத்தியமூர்த்தி BABL ex-MP அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள் இந்த பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தை முதல் பரிசு ரூபாய் 5001 வழங்குவர் உயர் திரு ஜி ராமமூர்த்தி அவர்கள், மாநில சங்க துணைத் தலைவர், மாவட்ட சங்க தலைவர், சித்திரங்குடி இருப்பு கடலாடி. அண்ணா, நீங்க யூனியன் தனி பேர் சுத்தமா. வருகின்ற அனைவருக்கும் விழா குழு நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த காரு பைக் தான் ஓரம் கட்டிருங்க. காரு இந்த பைக் எல்லாம் ஓரம் கட்டி உள்ள போயிருங்க. வண்டி போட்டுனே. ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு ஜோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக வெள்ளநாத சாமி துணை தொண்டிகற்பண சாமி துணை கோவிந்த நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக மலையாள விநாயகர் நினைவாக ஆனந்த் சிங்கிள்வெட்டி கல்லடி பெருமாள் தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக இணையம் திரைப்பாண்டிய நாளந்தலா புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமி ஆத்து மாடு ஒரு வந்துச்சு பாத்துக்கங்க. நான்காவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் பொன்பேத்தி மருது பாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேத்தி. ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. ஐந்தாவதாக காளியம்மன் துணை முழுநீதி கலையரசு காடமங்கலம். ஆறாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSC Ganapathi. எட்டாவது வெள்ளியங்குன்றம் சேர்வை நினைவு சின்ன வேலம்மாள் பறவை.
மாப்பிள்ள வராங்க அதே லெவலுக்கு பைக்கு.
மாடு மாடு பிரிக்கும் போது சேவரம் வந்து கொண்டு அட்வான்ஸ் வந்துருங்க. எல்லாரும் தெரிஞ்சாங்க. மாடு பிரிச்சு ஓட்டினார மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி கல்லடி பெருமாள் துணை சேனாத தேவர் மகாசபை கடலாடி தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் கரும்பு வாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேட்டி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக முழுநீதி கலையரசு காடமங்கலம். ஆறாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சுத்தாம்பியா சீவலப்பேரி KSP Ganapathi. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு ஜோடி காளைகள், எட்டு ஜோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக. தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழக செயலாளர் பி கை கட்டாத பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியா புரோமா ஆசியா சித்திரங்குடியா மதையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிலி பெட்டியா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவல பேரியா முரளீதி கலையர் கால மங்கரமா உதயம் துரைப்பாண்டிய நாளன் தல்லாவா வெள்ளியம் குன்றம் எம்பி பாலா சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா. 8 ஜோடி கலையில் ஒண்ணு ஒண்ணு பிணைஞ்சு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாளர் துர்காம்பிகா சீவல பேரியா SKR மோகன் சாமிக்குமார் அமனியா புரமா ஆசியா சித்திரங்குடியா மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா ஆதி பாரதியா கொட்டக்குடி புகாரா பாண்டியா சிங்கிலி வெட்டி முருகனா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு.
லைட்டா ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே.
மாட்டை மட்டும் ஓட்டு. ஜாயிண்ட்டுக்குள்ள இறங்க. எல்லாத்தையும் ஏறு. ஏறு. மாடு ஓட்டுது ஜாயிண்ட்ல வந்துட்டா. ஏறிக்கிட்டு இடுப்பு தான் இருந்துச்சு. அப்புறம் மட்டும் அட்வான்ஸ் வந்தோடனே. அவன் மாடு ஜாயிண்ட் வராதா? பத்து மணி பாக்கி அட்வான்ஸ் வந்திருக்கா. மாடு மாடு வந்திருக்கா. திருப்பி திருப்பி சொல்ல மாட்டேன். போய் நீங்க விழுந்துச்சுன்னா மொத்தம் கெட்டு போக பாத்துக்கங்க. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி குட்டி பிரபா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. மூன்றாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட முன்னாள் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர் பொன்பேட்டி இணைந்து மூன்றாவதாக. நீ இங்கதான் இந்த பாத்துங்க, ஏதாச்சும் ஒரு ஓரத்தை இங்கதான் இல்ல பாத்து கனடா ஓட்டுறேன். நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 இல்ல 2 இல்ல 8 ஜோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி கொட்டக்குடி குட்டி பிரபா.
மாடுகள் நிப்பாட்டுங்க. ஆ சரிண்ணே. அண்ணே வாணே வாணே எடுத்துக்கிட்டு சேர்ந்தே வாணே.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை ஜனார்த்தனன். மூன்றாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இணைந்து SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருதுபாண்டி வெள்ளாளத்தேவர்
ஓட்டினேன்.
தலைவர் ஆசியா சித்திரங்குடி நான்காவதாக. ஐந்தாவதாக மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த்
சரி போண்ணே, முன்னாடி போயிடு.
சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. இரண்டாவதாக.
இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருப்பு குலம் கருப்பு துணை ஜனார்த்தனன். மூன்றாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எஸ்கேஆர்
முன்ன வைங்க. இந்த ரெண்டு ஜோடி மாட்டுக்கு முன்ன வைங்க.
நான்காவதாக மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிள்பட்டி கல்லடி பெருமாள் துணை ஜெகநாத தேவர் தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக குலசாமிகள் துணை வில்வநாத சாமி துணை நொண்டிக்கற்பன சாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. 5 ஜோடி காளைகள், 8 ஜோடி காளைகள், 5 ஜோடி காளைகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. தம்பி கீழே இறங்கிலாம் விழுந்துடாத. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட P Vijayakumar medical Shanmugapuram, medical Shanmugapuram இரண்டாவதாக. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர் பெண்பேத்தி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ரவிக்குமார். நான்காவதாக மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி கல்லடி பெருமாள் துணை பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் தேவர் மகாசபை தலைவர் இணைந்து ஐந்தாவதாக.
கொஞ்சம் மெதுவாங்க.
ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆட்சியார் சித்திரக்குடி. 5 ஜோடி காளைகள் தனியாக நடந்து மாடு நிக்க, மாடு நிக்க, போட்டோ நிக்க கொஞ்சம் பாத்துங்க. ஓட்டாளி ஆதி பாரதி கருப்பு தோர ரவிக்குமார் அண்ணே சிசிங்கிலி முருகனே பாத்துங்க. ஓட்ட மாடு ஊட பாய்ச்சாங்க, ஓட்ட மாடு ஊட பாய்ச்சாங்க பாத்துங்கண்ணே. போட்ட நடந்து மாடுகள் வருது. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் ஒன்றல்ல இரண்டல்ல 8 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி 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 முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா? கடுமையான போராட்டம் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு. நான்காவதாக மதியான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் நான்காவதாக. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தய தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக மதியான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி பாப்பாகுளம் தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் மூன்றாவதாக.
வேண்டாம் வேண்டாம், இதுலேயே போவோம்.
நான்காவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேட்டை பக்கவாட்டி. ஐந்தாவதாக ஆசியா சித்திரங்குடி. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi இணைந்து.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மெதுவா போட்டு, மெதுவா போட்டு. அங்கே வாங்க முறத்துப்பா, அதனால நீங்க மெதுவா போட்டு நம்ம ரிப்பிள் எழுதி போயிருக்கோம். நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 ஜோடி காலையில் தற்சமயம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi இணைந்து முதலாவதாக.
அதை
சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி கொட்டி பிரபா இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி மெடிக்கல் சண்முகபுரம். அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை சனாதனன். மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து மதையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி மற்றும் பாப்பாகுளம் தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேட்டை இணைந்து நான்காவது. ரவிக்குமாரா சிங்கிலி வெட்டி முருகனா கருப்புத்துறையா ஆதி பாரதியா.
போட்டு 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 மாட்டை ஏத்துறாத, மாட்டை ஏத்துறாத.
கடுமையான போராட்டம். கொடிக்கு 2000, கொடிக்கு 2000 பரிசு. பச்சை கொடியில மிதிக்கிற மாட்டுக்கு 2000. கேமரா வண்டி மாடு ஓட்டு சிங்கிள் வெட்டி முருகனா ஆதி பாரதியா மதையானை. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கொட்டக்குடி ஆதி பாரதியா சிங்கிள் வெட்டி முருகனா கருப்பு துறையா டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக சுல்தானியா சீவலப்பேரி KSP Ganapathi யா மதையானை நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டி ஜெகநாத தேவர் பாப்பா குலமா இணைந்து பி மெடிக்கல் விஜயகுமார் சண்முகபுரமா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. மாடு ஓட்டையில மட்டும் கேமரா அட்வான்ஸா வந்துடணும். பின்னோட்டி சக்கத்துக்கு வந்துட்டா ஏறக்கூடாது, அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறேன். சரவணு கொட்டி பிறவா ஜனார்த்தனே எல்லா பேருக்கும் ஒரே ரூல்ஸ் தான் பாத்துக்குங்க. சக்கரத்துல பிரிச்சவர் வெள்ளை கொடுக்காண்டு வந்தாட்டா நீ விரசு மட்டும் தான் ஓட்டணும். முதலாவதாக அந்த போர்டு கிட்ட அந்த கார் நிக்கிறங்க வாகனம் நிறுத்திருங்க. ஓரம் கட்டி இருந்தீங்க, வாகனம் ஓரம் கட்டி இருந்துருங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு பச்சை கொடி 500 மீட்டருக்கு, 500 மீட்டருக்கு பச்சை கொடி ஓட்டுறதா ஓட்டிங்க. பச்சை கொடியில வச்சு இருக்கீங்க சிங்கிள் வெட்டி முருகன் சொல்லியாச்சு. பச்சை கொடி ஒரு 500 மீட்டர் இருக்கு. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட
அண்ணா ரிப்போர்ட்
பாண்டி நினைவாசி துர்காம்பிகா சீவலப்பேரி கணபதி இணைந்து முதலாவதாக அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற ஆதி பாரதி.
ஓரங்கட்டி ஏத்தி போடு, ஓரங்கட்டி ஏத்தி போடுங்க. அட மாடை சேர்த்து மாடு சேர்த்து மாடு சேர்த்து.
வண்டி நிக்க, வண்டி நிக்க, வண்டி நிக்க. மாடு வருவாங்க. அந்த பச்சை கொடியில அப்படியே வச்சு அடிங்க. 200 மீட்டர் இருக்கு சொல்லியாச்சு. ஓட்ட வந்துட்டே ஓட்டிக்கங்க.
அண்ணா பச்சை கொடியில யாரு யாரும் மறக்காதே, மறந்தீங்கன்னா
இதில் கொடியில் நிற்க வேண்டாம், ஒரு சுற்று சுற்றிருங்க.
அப்படியே நிப்பாட்டிக்கோங்க, நிப்பாட்டிக்கோங்க. திரும்பி வரட்டும். வராதுண்ணே வராதுண்ணே, வரிசை கட்டிடுவாங்க. ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே. போதும் போதும் போதும். அவ்வளோதான். மாடுலாம் போயிடுச்சா? வருதா? அவ்வளோதான். எந்த ஓரம்? ஆ ஆ சரி, அப்போ நடு ரோட்லேயே வச்சுக்கோங்க. ஓட்டினேன் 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 ஓட்டினேன். ரெண்டு பேரும் ஓட்டுறாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி மற்றும் KSP Ganapathi இணைந்து இரண்டாவது. மூன்றாவது ஓட்டுமே போட்டுப்பா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட மன்மையான நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெற்றி மற்றும் ஜெகநாத தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் இணைந்து மூன்றாவதாக. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆதி பாரதியா கருப்பு துறையா கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டுக் கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக.
ஓட்டினேன் ஓட்டினேன்.
அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசலுக்குளம் கருப்புத்துறை ஜனார்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி மற்றும் KSP Ganapathi இணைந்து இரண்டாவது. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. 1-2 தனியார் கடுமையான போராட்டம் முதலிடம். மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி கல்லடி பெருமாள் துணை தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் பாப்பாகுளம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக SKR மோகன் சாமிக்குமார் ராவணியாபுரம் மருதுபாண்டி வெள்ளாளத்தேவர் பொன்பேசி.
ஆப்பனூர் பஸ் ஸ்டாப்ல மாடு ஓடி இருந்தா கவனம் வந்துக்க. பின்னோக்கி எல்லா மாட்டுக்காரர்களும் பஸ் ஸ்டாப் வருது கணக்கு பண்ணிக்கங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சுத்தாம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi. மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி மற்றும் பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் பாப்பாகுளம் தேவர் மகாசபை தலைவர்.
முன்னாடி பிரிச்சாங்கன்னு சொல்லுண்ணே. இல்லை அவங்களும் ஒட்டிடுவாங்களோ?
நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
ஜூம் பண்ணி. ம்,
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi இணைந்து இரண்டாவதாக.
ஜூம் பண்ணால் ரொம்ப ஆடும். ஃபுல் ஜூமிங்கில் தான் இருக்குது.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மெடிக்கல் சண்முகபுரம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி போட்டு கொஞ்சம் அக்காத்த கொடுத்துப்பா.
ஓடிக்கணும்.
பிடிச்சிங்களா? நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரப கருத்துக்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தன். இரண்டாவதாக அதே திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi இரண்டாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி போட்ட கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி கல்லடி பெருமாள் துணை தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் இரண்டு மூன்றாவதாக. நான்காவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருதுபாண்டி வெள்ளாள தேவர் பொன்பேத்தி இணைந்து நான்காவதாக. இரண்டு வண்டிகள் தனியாக, 1 2 தனியா, 3 தனியா. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi அப்படி கொடுத்தப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் பாப்பாவளம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக பைக்கு போயிட்டா, பைக்கு ஓரமா போங்க, ஆப்போசிட்ல போற பைக்கு மாடு வருது. போட்டேன் போட்டேன். நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டுக் கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை ஜனார்த்தன.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ள திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி குட்டி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ள மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி தேவர் மகாசபை தலைவர் சேனாத தேவர் பி பாப்பாகுளம் இணைந்து மூன்றாவதாக.
ஆ
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள், 1 2 தனியா, 3 தனியா, 4 5 தனியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆதி பாரதியா, கருப்பு துறையா, ஜனார்த்தனா, குட்டி பிரபாவா.
ஆ
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி மெடிக்கல் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ரொம்ப தூரம் இல்லைல்ல.
இரண்டாவதாக
நகட்டுங்க நகட்டுங்க. ஆ ஓட்டிக்கோங்க போ.
ஆனந்த் சிங்கிலி வெட்டி மற்றும் தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் இணைந்து மூன்றாவதாக. 1 2 தனியா, 3 தனியா, 4 5 தனியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா, ஆதி பாரதியா, பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi.
ஓட்டுவாங்க இனிமேல் ஓட்டுவாங்க, இங்கே வச்சுக்கோங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 8 ஜோடி காலையில், 2 ஜோடி காலையில் தனியாக. அதில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்துக்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையாமணி நினைவாக துர்காம்பிகா சீவல பேரி KSP Ganapathi இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருது வாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேத்தி இணைந்து நான்காவதாக.
கொஞ்சம் மெதுவா.
தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி KSP Ganapathi இணைந்து இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. நடந்து கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் பந்தய பிரதம தீரமிக்க முன்னோடி சக்கரபாணி அவர்கள் நினைவாக ஆடி 18ஆம் தேதி முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 ஜோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மதயானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேத்தி இணைந்து நான்காவதாக. ஓரவல்லியா ஓரவல்லியா வயதானவர அப்படி நிக்கல இல்லையா, மாடு உரசிக்கிட்டு வருது. தன் தாளத்தான். நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தின் சார்பாக பந்தய பிதாமகன் வீரமிக்கு முன்னோடி சக்கரபாணி அவர்கள் நினைவாக நடந்து கொண்டிருக்கும் ஆடி 18ஆம் தேதி முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. அதில் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டுக் கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை சொன்னார்த்தனை. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi. Tirunelveli மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi இணைந்து இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மங்களத்தை பாக இருக்கு, அந்த ரோட்ல போயிடாம பின்னோட்டி கவனம், ரோடு இருக்கு.
100 மீட்டருக்கு எங்கிட்ட ஒரு ரோடு இருக்கு, பாத்துக்கோங்க. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 2 ஜோடிகள் தனியாக. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீ சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி ASP Ganapathi இரண்டாவதாக. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் சங்கம் மற்றும் சீரமைக்கு ஓட்டாளி
வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வேலை
முன்னணி சக்கரபாணி அவர்களின் நினைவாக ஆடி 18ஆம் பேரை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 ஜோடி காலையில் 2 ஜோடி காலையில் தனியாக. அது தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை ஜனார்த்தன் இரண்டாவது மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட சுப்பையாபாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டிக்கோங்க. போட்டு போட்டு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா துர்காம்பிகா சீவலப்பேரியா KSP Ganapathi ஆதி பாரதியா கருப்புத்துறையா. போட்டு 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 நீ போட்டு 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 பிடிப்பா மாட்ட பிடிப்பா மாட்ட பிடிப்பா.
போதுனே போதுனே போதுனே.
அடிப்படி அடிப்படி அடிப்படி. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வரிசை தட்டி சென்றது திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி KSP Ganapathi. கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெள்ளியங்குன்றம் MP Bala பறவை சோனமுத்து சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா உதயம் துரைப்பாண்டிய நாலந்தலா சங்கர் சாமி ஆத்தா மூன்றாவது வரிசை தட்டி சென்றது. மாட்டு பிடிப்பா மாட்டு பிடிப்பா. இங்கே ஒரு பைக்கை வெள்ளியங்குன்றம் MP Bala பறவை சின்ன வேலம்மாள் சோனமுத்து சேர்ந்த நினைவாக பறவை சின்ன வேலம்மா மூன்றாவது வரிசை தட்டி சென்றது. நாலாவது வரிசை தட்டி சென்றது உதயம் துரைப்பாண்டிய நாலந்தலா SRS Shankar சாமியா சாமி ஆத்து. மாட்டவங்க மாட்டவங்க.